என்னாச்சு இவளுக்கு? ஏன் இப்படி நிக்கா? Nettamari என்ன பிள்ளை?
ஒன்றும் இல்லை.
ஒண்ணும் இல்லையா? பிறகு எதுக்கு இப்படி நிக்கா?
ம், போங்கக்கா.
ஐயா, என்னாச்சு இவளுக்கு? ஏன் பிள்ளை Nettamari?
ஆ.
என்னாச்சு பிள்ளை?
ம், ஒன்றும் ஆகலக்கா.
பிறகு எதுக்கு பிள்ளை இப்படி நிக்கா? சாணியில எதுவும் காலை மிதிச்சிட்டு வந்துட்டியோ? வெளியே தான் தண்ணி இருக்குதே, கழுவிட்டு வந்திருக்கலாம்ல.
சரோஜக்கா, என்னக்கா எப்படி பேசுறிய? நானே முதல் முறையா வெக்கப்பட்டு வந்து நிக்கேன்.
ஆ, வெக்கப்படுறியா?
ஆமாக்கா.
சே, எதுக்கு பிள்ளை?
ஏக்கா, எனக்கே வெக்கம் வந்திருக்குன்னா ஒரு காரணம் இருக்கும்ல. புரிஞ்சுக்கிடுவேன்னு பார்த்தா இப்படி செய்யி செய்யின்னு இருக்கீங்களக்கா.
என்னாச்சு பிள்ளை? கல்யாணம் பேசிட்டாவ்ளோ?
ம், இல்லக்கா.
பிறகு எதுக்கு பிள்ளை வெக்கம்? வெக்கப்படுவேன்னு எதுவும் வேண்டுதல் வச்சிருக்கியோ?
போங்கக்கா, இதெல்லாம் வேண்டுதல் வச்சுட்டு செய்யற காரியமா? இயல்பா எனக்கு வெக்கம் வருதுக்கா.
அதான் பிள்ளை, எதுக்கு வருது?
ஏக்கா, அது வந்து நீங்க யார்ட்டையும் சொல்ல மாட்டீங்களா?
சொல்ல மாட்டேன் பிள்ளை.
அது வந்துக்கா, அது வந்திருக்கு.
என்னது வந்திருக்கு? போன் வந்திருக்கா?
இல்லக்கா, அது.
எது பிள்ளை?
அதான்க்கா, உங்களுக்கு வந்திருக்குல்ல.
என்னது பிள்ளை, காய்ச்சலா?
இல்லக்கா, அது.
அது என்ன ஏது பிள்ளை?
அதான்க்கா, உங்களுக்கும் Surya தம்பிக்கும் நடுவுல இருக்குல்ல.
என்னது நடுவுலையா?
அதான்க்கா காதல்.
ஆ, காதலா?
ஆமா.
யாரு பிள்ளை காதலிக்கா?
அது வந்து அவர்தான்க்கா.
எவர் பிள்ளை? உங்க மாமாவை சொல்றியோ?
ச்சே, மாமலாம் இல்லக்கா, அவர்லாம் காதலிக்க முடியுமா?
வேற யார் பிள்ளை காதலிக்கா?
ஏக்கா, அது வந்து அவன்.
அவனா?
Anand.
அவனா? நான் கேட்கும் போதெல்லாம் இல்ல இல்லைன்னு சொன்னாலா?
அது வந்துக்கா அப்போ வரல, ஆனா இப்போ வந்திருக்கு.
ஆ, உண்மையாவா?
ம்.
என் Surya அப்பவே சொன்னா எல்லாம் உண்மையா தான் இருந்திருக்கு. ஆனா நீ தான் இவ்வளவு நாளும் என்கிட்ட பொய் சொல்லி சொல்லி ஏமாத்திக்கிட்டே இருந்திருக்கா.
சரோஜக்கா, நான் உங்ககிட்ட போய் சொல்லுவேனா? எனக்கா என்னை பத்தி இப்படி சொல்லிட்டிய? எனக்கே அது வந்தது இப்பதாக்கா தெரியும்.
நீ பொய் சொல்லாத பிள்ளை, இதுக்கு முன்னாடி அவன் கூட பேசிட்டே தான் தெரிஞ்சா. நான் கேட்கும்போது மட்டும் ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே இல்லைன்னு பொய் சொல்லியிருக்கா.
ஏக்கா, அப்ப ஒண்ணுமே இல்லக்கா, இப்போதாக்கா வந்திருக்கு.
சும்மா வந்திருக்கு போயிருக்கு நீ கதை விட்டுட்டு இருக்கா. நான்லாம் உன்கிட்ட உடனே உண்மையை சொல்லிட்டேன்ல, நீ என்கிட்ட இவ்வளவு நாள் மறைச்சு வச்சு இப்பதான் சொல்லியிருக்கா.
சரோஜக்கா, இப்போதாக்கா அவனே சொன்னான்.
ஆ, அவனும் சொல்லிட்டானா?
ஆமாக்கா, அவனும் சொல்லிட்டான், நானும் சொல்லிட்டேன்.
சரி, உங்க வீட்டுல சொல்லிட்டியா?
அதுக்குள்ள எப்படிக்கா வீட்டுல போய் சொல்ல முடியும்? எங்க அம்மையை பத்தி தான் உங்களுக்கே தெரியும்ல, விளக்கு மாத்த எடுத்துக்கிட்டு ஊரை சுத்தி சுத்தி அடிப்பா. அதனால இப்போதைக்கு சொல்ல முடியாதுக்கா.
பிறகு எப்ப பிள்ளை சொல்லுவா? நான் வேணும்னா உங்க அம்மாங்க வரும்போது சொல்லட்டுமா?
ஐயோ, கதை கெட்டு போச்சு, நாசமா போச்சு. நானே அவன்கிட்ட எங்க வீட்டுக்கு பொண்ணு கேட்டு வா, உங்க அப்பா அம்மாவை கூட்டிட்டுன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன்.
என்ன பிள்ளை சொல்லியா? அவன் சரின்னு சொல்லிட்டானா?
பிறகு காதலிக்க எங்க வேற சரின்னு சொல்லி தானே ஆகணும். ஏக்கா, அவன் வீட்டுக்கு பொண்ணு கேட்டு வந்தான்னு வச்சுக்கிடுங்க, காதல் கல்யாணம் மாதிரி இல்லாம பேசி முடிச்சு கல்யாணம் முடிச்ச மாதிரி ஆயிரும்ல. எங்க அம்மா அப்பாவும் ஒத்துக்கிடுவாவ. நான் காதல் கதல்ன்ட்டு போனேன்னு வச்சுடுங்க, காலை உடச்சு விடுவா. அதாக்கா பயமா இருக்கு, அவனுக்கு கேட்டு வர சொல்லியிருக்கேன், பார்த்துக்கிடுங்க.
அப்படியா? இது நல்லா இருக்குப்ல ஐடியா.
எல்லாம் உங்களை பார்த்தாக்கா.
அது வந்து Surya வே வந்தான்.
அதே மாதிரி தாக்கா இவனே வர சொல்லியிருக்கேன். கூட உங்க ஆளும் வந்தாலும் வருவாரு. காப்பியை கொடுக்குறோம், சைட்டை அடிக்கிறோம்.
நான் ஏற்கனவே காப்பிலாம் கொடுத்து சைட் அடிச்சாச்சு.
ஏக்கா பரவாயில்லக்கா, உங்க ஆளும் வருவார்ல, ஒரு சைட்டை அடிச்சு வைங்க. ஐயோ, எனக்கு அந்த நாள் எப்போ வரும்னு கண்ணுக்குள்ளேயே நிற்குது போங்க.
அப்ப நீயே காதலிக்க ஆரம்பிச்சிட்டா?
ஆமாக்கா, அந்த இடியர்வான வேண்டாம் வேண்டாம் தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவன் நான் தான் வேண்டாம், என் பின்னாடியே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருந்தா பார்த்துக்கிடுங்க. நான் தாக்கா வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனா பாருங்க, எப்படிதான் இப்போ ஒத்துக்கிட்டேன்னு தெரியலக்கா. இப்போ எனக்கு அவனே பிடிச்சி போச்சு.
அதுதான் காதல் அப்படிதான் இருக்கும். Surya எங்கேயோ இருந்தான், எத்தனையோ பிள்ளைகளை பார்த்திருப்பான். நான் மட்டும்தான் அவனை நினைச்சிட்டே இருந்தேன், அவன் நீ நினைக்க கூட இல்லை. ஆனா பாரு, என்னை பார்த்த உடனே உனக்கு பிடிச்சு போச்சான்.
அப்படியாக்கா, காதல்ல எப்படிதான் இருக்குமோ?
ஆமா பிள்ளை.
ஏக்கா, உங்க ஆளு உங்களுக்கு 1.25 லட்சத்துக்கு போன் வாங்கி தந்தாரு. இவன் எனக்கு 1.5 ரூபாய்க்கு முட்டாய் வாங்கி தருவானாக்கா? இவன் மேலெல்லாம் காதல் வந்திருக்கு பாருங்க, இதுதான் எனக்கு அதிசயமா இருக்கு. அப்புறம் அவ அம்மா முக்காடு இருக்கு பாருங்க, உலகமாக வில்லி, சரியான வில்லி. அது எல்லாம் தெரிஞ்சிருந்தோம் இவனை எப்படிக்கா எனக்கு பிடிச்சிச்சு?
அதை என்கிட்ட கேட்டா எனக்கு எப்படி பிள்ளை தெரியும்? உனக்கு ஏன் பிடிச்சி நீ தான் யோசிச்சு பார்க்கணும்.
அது இப்ப எனக்கு தெரியுதுக்கா, என்னையவே சுத்தி சுத்தி வந்து சுத்தல்ல விட்டாக்கா, பேதி எடுப்பா மயக்கி விட்டான் பாத்துக்கிடுங்க.
நெட்ட மாதிரிக்கு காதல் ஸ்டார்ட்.
ஏ
ஏ நெட்ட மாதிரிக்கு காதல் வந்துருச்சு. ஏஹே
ஏஹே ஓஹோ.
ஓஹோ.
செல்லாயி, பொண்ணை பார்த்துட்டு வந்தாச்சு. அதுக்கு அடுத்த ஸ்டெப் ஒன்னும் எடுத்து வச்ச மாதிரியே இல்லையே.
என்ன சொல்றீங்க சாரப்பா?
செல்லாயி, நிச்சயத்துக்கு தேதி குறிக்கல, நிச்சயப்பட்டும் எடுக்க போல, எதுவுமே பண்ணாம கிணத்துல போட்டு கல்லு மாதிரி அவங்க அவங்க இருக்காங்க. எப்பந்தான் நிச்சயத்தை முடிகிறது, எப்பந்தான் கல்யாணத்தை முடிகிறது? எனக்கும் ரெண்டாவது பேரன் கல்யாணத்தை பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்குது. இவங்க என்னடான்னா எதுவுமே நடக்க விட மாட்டாங்க போல இருக்குதே. பொண்ணை பார்த்துட்டு வந்துட்டா மட்டும் கடமை முடிஞ்சிச்சுன்னா அவங்க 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 இஷ்டத்துக்கு இருக்காங்க. இப்போ நம்ம தான் ஏதாவது ஒண்ணு பண்ணணும் செல்லாயி.
ஆமா சாரப்பா, நம்ம மகளை கூப்பிட்டு பேசுவோமா? டக்கு புக்குன்னு நிச்சயத்தை கல்யாணத்தை முடிக்க முடியும். இவைய யாரும் பேசுற மாதிரி இல்ல, நம்ம கூப்பிட்டு பேசுவோம்.
ம் சரி செல்லாயி, சாருவை கூட்டின்னு வா.
சாருமா, அப்பா கூப்பிடியாவ, வாமா.
என்னப்பா, உங்களுக்கு எதுவும் வேணுமோ?
சாருமா, பேர பிள்ளைக்கு அன்னைக்கு பொண்ணு பார்த்துன்னு வந்தோம்ல, அதுக்கப்புறம் அதை பத்தி ஒரு பேச்சும் இல்ல மூச்சும் இல்ல, எல்லாரும் உங்க உங்க பாட்டுக்கு இருக்கீங்க. நிச்சயம் என்னைக்குன்னு நாள் குறிச்சா தானே அவங்க கிட்ட போய் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் ஒரு நாள் எல்லாரும் நிச்சயப்பட்டு எடுக்க போலாம். இப்படி ஆள் ஆளுக்கு சும்மா இருந்தா எப்படி?
எப்ப அது வந்து உங்க மருமகன் தான் நிச்சயம் வேண்டாம், கல்யாணத்தை அப்படியே முடிச்சிடலான்னு சொல்லிக்கிட்டு இருக்காவ. அதான் என்ன பண்ணேன்னு தெரியாம நானும் முழிச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கும் நிச்சயம் பண்ணிட்டு தான் கல்யாணம் பண்ணணும்னு ஆசை. Surya வும் அதான் சொல்லிக்கிட்டு இருக்கான். உங்க மருமகனுக்கு தான் விருப்பம் இல்லை இப்போ, அதான் என்ன செய்யன்னு தெரியாம இருக்கேன்.
மரும பிள்ளை அப்படிதாம்மா சொல்லுவாரு. அவருக்கு இந்த பொண்ணை பார்த்ததுல கூட தான் இஷ்டம் இல்ல, நீ பேசி முடிச்சதுல கூட தான் இஷ்டம் இல்ல, நிச்சயத்துல மட்டும் அவருக்கு இஷ்டம் வந்துருமா? அது மட்டும் இல்லாம கல்யாணத்தை எப்ப பார்த்தாலுமா பண்ணின்னு இருக்க போறோம்? அது ஆயிரம் காலத்து பயிருமா. வாழ்க்கையில ஒரு தரம் தான் ஒரு மனுஷனுக்கு கல்யாணம் நடக்குது. அதுல எல்லா சடங்கு சம்பிரதாயத்தையும் பண்றதுதாம்மா நல்லது. சும்மா போய் தாலியை கட்டி பொண்ணை கூட்டின்னு வந்தா அதுவும் கல்யாணம் தான். அது இல்லைன்னு நான் சொல்ல. பின்னாடி நாள்கள்ல நினைச்சு பார்க்கும்போது நம்ம கல்யாணம் அப்படி நடந்துச்சு இப்படி நடந்துச்சுன்னு எல்லாத்தையும் நினைச்சு பிள்ளைங்க கொண்டாடுவாங்கம்மா. அதுக்காக தான் கல்யாணத்துல எல்லா சடங்கு சம்பிரதாயத்தையும் நடத்தி முடிக்கணுங்கிறது. மருமக பிள்ளைக்கு அது புரியல. அந்த காலத்துல அவர் கல்யாணத்துல அது வேண்டாம் இது வேண்டாம்னு நான் சொல்லியிருந்தா அவருக்கு புரிஞ்சிருக்கும், மனசு அப்போ வலிச்சிருக்கும். இப்போ பிடிக்காத பொண்ணு மகன் கல்யாணம் பண்ண போறாங்கிறதுனால மருமக பிள்ளை ஏதோ சொல்லின்னு இருக்கிறாரு. நீ அதெல்லாம் கேட்காதம்மா. உன் மகன் விருப்பம் என்னவோ அதை கேட்டு நடமா. சீக்கிரமா நிச்சய தேதியை குறிச்சிட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லு. இன்னைக்கு கூட நல்ல நாள் தான், போய் நிச்சயப்பட்டு அழகா எடுத்துன்னு வந்துடலாம்.
ஆ சரிப்பா.
என்ன எல்லாரும் நின்னு என்ன பேசிட்டு இருக்கிய? நிச்சயம் அது இதுன்னு கேட்டுச்சு. யாருக்கு நிச்சயம்? மரும பிள்ளை, வேற யாருக்கும் இல்ல, உங்க ரெண்டாவது பிள்ளைக்கு தான். அன்னைக்கு போய் பொண்ணு பார்த்துட்டு வந்தோம்ல, அதான் நிச்சயம் என்ன தேதியில வைக்கலான்னு சாரு வந்து கேட்டுன்னு இருக்கேன். சாரு, நான் உன்கிட்ட அன்னைக்கு என்ன சொன்னேன்? நிச்சயம் அது இதுன்னு பண்ணி நாளை கடத்தாண்டா நேரா கல்யாணத்தை வச்சிருவோன்னு சொன்னனா இல்லையா? உங்க அப்பா கிட்ட நீ சொல்லலையோ? ஆள் ஆளுக்கு நான் சொன்னதை விட்டுட்டு வேற எதை எதையோ பேச வேண்டியது.
சூரியப்பா, அப்பா சொல்லியது கொஞ்சம் நியாயம் இருக்குல்ல. கல்யாணங்கிறது சும்மா தாலி கட்டி கூட்டிட்டு வந்தாலும் கல்யாணம் தான். பின்னாடி காலத்துல அதுவை நினைச்சு பார்க்கும்போது இப்படிலாம் கல்யாணம் பண்ணோன்னு சந்தோஷப்படல, அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்காவே. அதனால Surya க்கு நிச்சயம் பண்ணிடுவோம். Saroja அப்பாவும் அதை தான் சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
அவர் சொல்லுவாரு அப்படியே கோடி கோடியா வச்சுட்டு இருக்க மாதிரி. நிச்சயத்துக்கு செலவு நம்ம தானே பண்ணணும். மர்மாப்புல அவங்க வீட்டுல வச்சு நிச்சயம் நடக்க போகுது, அவரு சாப்பாடு போட போறாரு. நீங்க இதுல என்ன செலவு பண்ண போறீங்க? ஆமா, சேலை எடுக்காண்டா, மாலை வாங்காண்டா, பூ வாங்காண்டா, மோதிரம் வாங்காண்டா, சும்மா நிச்சயம் பண்றதுக்கு போய் நின்றுவீங்களோ? அவர் தகுதிக்கெல்லாம் இந்த நிச்சயம் எல்லாம் பண்றது அதிகம். அதுக்குதான் சொல்றேன், கல்யாணத்தை நேரடியா பண்ணிட்டு இருந்தாலும் விடுங்க. மர்மாப்புல 20 லட்சம் வரதட்சணை கேட்டிருக்கீங்க.
ஒரு நிச்சயம் கூட பண்ண மாட்டேன்னு சொன்னா ஊரே தப்பா பேசாது. அவன் அவன் 1 லட்சம் 2 லட்சம் வாங்கிட்டு நிச்சயம் எல்லாம் பண்றான். நீங்க 20 லட்சத்தை வாங்கி வச்சுட்டு இப்படி நிச்சயம் கூட பண்ண மாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? என்னது 20 லட்சத்தை நான் வாங்கி வச்சிருக்கேனா? நீங்களே இப்படி சொன்னா ஊர் ஏன் சொல்லாது? என்ன அவர்கிட்ட இருந்து ஒத்த பைசா வாங்கல. அதான் மருமாப்புல நிச்சயம் முடிஞ்ச உடனே அவர் காசு தருவாரு, வாங்கின்னு வருவோம். எனக்கு நிச்சயம் பண்றதுல இஷ்டம் இல்ல. ரூபாயை எடுத்துட்டு வீட்டுக்கு வர சொல்லி நானே அவருக்கு போன் பண்ணி சொல்லிடுறேன். அவர் வந்து தந்துட்டு போவாரு. நம்ம கல்யாண வேலையை பார்ப்போம்.
சூரியப்ப நீங்க சொல்லியது ஒரு முறைக்கு ஆகுமா? பெரியவனுக்கு நிச்சயம் எல்லாம் பண்ணி தானே கல்யாணம் முடிச்சா, அப்ப நீங்க ஒண்ணுமே சொல்லலையே. சின்னவன் கல்யாணத்துல மட்டும் எதுக்கு இப்படி ரூல்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கியே? இவனுக்கும் நிச்சயம் பண்ணுவோம், அப்பதான் நல்லா இருக்கும். சும்மா ரூபாய் கொண்டு எங்கிட்ட தந்துட்டு போங்கன்னா நல்லாவா இருக்கும்? அந்த அண்ணனும் அதுக்கு ஒத்துக்கிட மாட்டா. வேணா சொல்லியதை கொஞ்சம் கேளுங்க. வர திங்கக்கிழமை நிச்சயத்தை வச்சிருவோம். அவியலுக்கும் போன் போட்டு சொல்லிடுறேன். நம்ம இன்னைக்கே போய் நிச்சயத்துக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்துடலாம்.
நான் சொல்றதை மட்டும் கேட்க கூடாதுன்னு நீ முடிவு பண்ணியிருக்க. எப்படியோ உன் விருப்பத்துக்கு பண்ணுச்சாரு. என்னை மட்டும் எதுக்குமே கூப்பிடாத. நீயும் உன் மவனும் போய் துணி எடுத்துட்டு வந்துருங்க. சாருமா, நிச்சயப்பட்டு எடுக்கிறதுக்கு நீயும் Surya வை மட்டும் போகாதீங்கம்மா. பொண்ணுக்கு புடிச்ச மாதிரி ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறது நல்லது. நீ பாட்டுக்கு ஏதோ ஒரு சேலையை எடுத்துன்னு வந்தா அந்த பொண்ணுக்கு நல்லா இருக்குமா? அந்த பொண்ணையே கூட்டின்னு போய் புடிச்ச மாதிரி எடுத்து கொடுமா.
எப்ப அந்த பிள்ளைய எதுக்கு கூட்டிட்டு போகணும்? நானே அவட்ட கலரை கேட்டுட்டு பார்த்து எடுத்துறேன்.
இல்லம்மா, அதெல்லாம் சரி வராது. நீ அந்த பொண்ணையும் கூட்டின்னு போய் துணி எடுத்தாதான் நல்லா இருக்கும்.
சூரியப்பா நீங்க என்ன சொல்றீங்க?
என் விருப்பத்தை மட்டும் எல்லாத்துலயும் கேட்டுட்டே இருக்கியாக்கோ? உங்களோட இஷ்டத்துக்கு தானே எல்லாத்துலயும் முடிவெடுக்கிறிய. எப்படியோ போங்க. ஆனா நான் சொன்னது மட்டும் ஞாபகம் இருக்கட்டும் சாரு. அதுல மட்டும் ஏதாவது தப்பா நடந்துச்சு அதுக்கு பிறகு நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன். சாருமா, மாப்பிள்ளை என்னம்மா இப்படி பேசின்னு இருக்காரு? அவருக்கு என்ன உலகத்துல என்ன நடக்குதுன்னு தெரியலம்மா. அவரு என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம், நீ அதை கண்டுக்காத. நிச்சயம் பண்ணணும்னு சொல்லிட்டல, அது போதும். அந்த பொண்ணு வீட்டுக்கும் அதே மாதிரி போனை போட்டு இந்த நாள்ல நிச்சயம்னு சொல்லிரு. இன்னைக்கு கிளம்பி வாங்க, எல்லாரும் துணி எடுக்க போகணும்னு சொல்லிரு. அப்படி இல்லைன்னா நம்ம Surya வை போய் கூட்டின்னு வர சொல்லுமா நம்ம கார்லயே.
தாத்தா, யாரை கூட்டிட்டு வர சொல்றீங்க?
பேராண்டி, நீயே வந்துட்டியாப்பா? உன் விஷயமா தான்ப்பா பேசின்னு இருக்கோம்.
என்ன விஷயம் தாத்தா?
அதான்ப்பா, உனக்கும் அந்த பொண்ணுக்கும் நிச்சயம் பண்ணோம்ல. இன்னைக்கு ட்ரெஸ் எடுக்க போலான்னு இருக்கோம். நீ போய் அந்த பொண்ணு வீட்டுல எல்லாரையும் கூட்டின்னு வந்துடுறியா?
ம், சரி தாத்தா.
Surya இரு, அப்படியே ஓடிராத. முதல்ல நான் அன்னபூர்ணிக்கு போன போட்டு நிச்சயம் இந்த தேதியில வைக்கணும்னு சொல்லிடுறேன். துணி எடுக்க போனோம் கிளம்புங்கன்னு சொல்லி அதுக்கு பிறகு வேணா போய் கார்ல கூட்டிட்டு வா.
ஏன் மம்மி, நான் போய் சொல்லக்கூடாதா?
இந்த விஷயத்துல எல்லாம் சொல்றதுக்கு ஒரு முறை இருக்கு Surya. நீ போய் சொன்னான்னு வச்சுக்கிய அன்னைக்கு அந்த அண்ணே உன்னை திருப்பி அனுப்புனாவில அந்த மாதிரி தான் அனுப்புவாவ. இதெல்லாம் நாங்களே சொல்றது தான் நல்லது. நான் சொன்னதுக்கு பிறகு ஒரு மணி நேரம் கழிச்சு போய் நீ கூட்டிட்டு வா.
நாங்க அப்படியே வேற கார்ல கடைக்கு வந்துறியோம்.
ம், ஓகே மம்மி.
ஏல, இப்பவே பேராத, கொஞ்ச நேரம் இரு.
நான் போகல மம்மி, நானும் ரெடி ஆகணும்ல.
சரி Surya, அந்த அன்னபூர்ணி இருக்காவல்ல, அவிய நம்பரை கொஞ்சம் கொடு. நான் போன போட்டு முதல்ல வீட்டை சொல்லிடுறேன்.
ஓகே மம்மி, சரோ நம்பருக்கு கால் பண்ணி தரேன், நீங்க பேசுங்க.
ம், சரி போடு.
சரோஜாக்கா, யாருக்கா ஃபோன் பண்றது?
Surya தான் போன் போடியா.
என்னன்னு கேளுங்கக்கா.
ஹலோ Surya.
சரோ, உங்க அம்மா எங்க இருக்காங்க?
எங்க அம்மையா வீட்ல தான் இருக்காவ.
கொஞ்சம் உங்க மம்மி கிட்ட போனை கொடுக்குறியா?
எங்க அம்மா கிட்டயா? எதுக்கு Surya?
என்னோட மம்மி உங்க மம்மி கிட்ட பேசணுமா, அதுக்கு தான் கொஞ்சம் போன் கொடுக்குறியா?
ம், கொடுக்குறேன் Surya. எம்மா, எம்மா. என்னம்மா? எம்மா, Surya வோட அம்மா உன்கிட்ட பேசணுமா. யாரும்மா? சம்மந்தி பேசணுமா? ஆமாம்மா, அந்த பேசு.
ஹலோ.
ஆ சம்மந்தி, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. என்ன பண்றீங்க? எப்படி இருக்கீங்க? சம்மந்தி எப்படி இருக்காரு?
ஆ, நல்லா இருக்கும். ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லக்காக தான் போன் போட்டேன்.
என்ன விஷயமா? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அது ஒன்றும் இல்லை, நிச்சயம் வைக்கலான்னு பேசிட்டு இருந்தோம்ல. வர திங்கக்கிழமையே நாள் நல்லா இருக்கு. அன்னைக்கே நிச்சயத்தை வச்சிடலான்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். அதான் உங்ககிட்ட சொல்லாமேன்னு போன் பண்ணேன்.
ஓ அப்படியா? சரி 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 சரி, ரொம்ப சந்தோஷம். நான் சத்யா பாட்டி சொல்லிடுறேன்.
அப்புறம் அன்னைக்கு நிச்சயத்துக்கு துணி எடுத்துட்டு வந்துடலான்னு பேசிட்டு இருக்கோம். நீங்க கொஞ்சம் சீக்கிரமா கிளம்பி இருந்தீங்கன்னா என் மாமன் வந்து உங்களை கார்ல கூட்டிட்டு வந்துருவான்.
அப்படியா? கொஞ்சம் இருக்கிறீங்களா? நான் சத்யா பாக்கு ஒரு போன போட்டு சொல்லிடுறேன். ஐயோ, இஷ்டம் இல்லாம நம்ம எங்கேயும் போக முடியாது பத்தியில. நான் இவளுக்கு போன அடிச்சிட்டு கிளம்புறமா இல்லையா நீ உடனே சொல்லிடு.
ஆ சரி சரி, அப்ப கேட்டுட்டு உடனே சொல்லுங்க.
ஆ சரி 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 சரி. சத்யமா, நம்ம போனபடி அப்பாவுக்கு போனபடி.
ஹலோ சரோஜம்மா.
சத்யப்பா, நான் தான் பேசுறேன். சத்யப்ல நினைச்சிட்டீங்களோ?
அவ நம்பர்ல இருந்து போன் போட்டிருக்கால, அதான் கேட்டேன். என்ன அன்னபூர்ணி, எதுக்கு போன் போட்டிருக்கா?
ஏங்க, எல்லாம் நல்ல விஷயம் தான். நம்ம சம்மந்தி வீட்ல இருந்து இப்பதான் போன் பண்ணவ. ஆயே, இன்னைக்கு நிச்சயத்துக்கு துணி எடுக்க போறாவலாம். நம்ம எல்லாரும் கிளம்பி இருக்க சொன்னவ, அவிய கார்லயே கூட்டிட்டு போயிரியாவலாம்.
நிச்சயத்துக்கே என்ன நாள் குறிக்கல, அதுக்குள்ள என்ன துணி எடுக்க போறேங்க அவ?
ஐயா, நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேனே. சம்மந்திமா, வர திங்கக்கிழமை நல்ல நாளா இருக்கு, நீ நாள் குறிச்சிட்டாவலாம். திங்கக்கிழமை தான் நிச்சயத்தை வச்சுக்கலாம் சொன்னவ. நான் அதை முதல்ல சொல்ல வந்துட்டு இதை சொல்லிட்டேன். கொஞ்சம் சீக்கிரமா கிளம்பி வீட்டுக்கு வந்துருங்க, எல்லாரும் கிளம்பி நிச்சயப்பட்டு எடுக்க போவோம்.
அதெல்லாம் அவிய சொன்ன நேரத்தெல்லாம் கிளம்பி போக முடியாது. நீங்களும் யாரும் போக கூடாது.
என்னது, போக கூடாதா?